A S T முதன்மை செய்திகள். உஸ்பெகிஸ்தான் செல்வதற்கு கடப்பிதழ் கோரும் முகிடினின் விண்ணப்பத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. தேசிய கூட்டணி தலைவர் தான்ஸ்ரீ முகிடின் யாசின் தனது சர்வதேச கடப்பிதழை தற்காலிகமாக பெறுவதற்கான விண்ணப்பத்தை இங்குள்ள செஷன்ஸ் நீதிமன்றம் இன்று நிராகரித்தது. விண்ணப்பதாரர் முன்வைத்த காரணங்கள் கடப்பிதழை நீதிமன்றம் விடுவித்ததை நியாயப்படுத்தவில்லை என்பதை கண்டறிந்த நீதிபதி அசுரா அல்வி இந்த முடிவு செய்தார். விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டாலும் அவர் தனது வாழ்க்கையை வாழ்வதற்கும் தனது பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கும் தடையில்லை. விண்ணப்பதாரர் இன்னும் விடுமுறையில் செல்லலாம் அல்லது எந்த ஒரு நிகழ்வையும் கொண்டாடலாம், ஆனால் அது வெளிநாட்டில் அல்ல என்று நீதிபதி கூறினார். போலிஸ் விவகாரங்களில் வாக்குறுதி வழங்குவதில் டத்தோஸ்ரீ அன்வார் வல்லவராக இருக்கக்கூடாது, ஹனிபா மைடின் கூறுகிறார். போலிஸ் விவகாரங்களில் வாக்குறுதி வழங்குவதில் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim வல்லவராக இருக்கக்கூடாது, மாறாக அவ்வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுமென அமானா கட்சியைச் சேர்ந்த முகமது ஹனிபா மைடின் இதனை கூறினார். இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சீர்திருத்தம் நீதிக்காக டத்தோஸ்ரீ அன்வார் போராடி வருகிறார். ஆகையால் போலீசில் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பஹாங்கில் இருபத்தைந்து வயதான பூர்வக்குடி நபர் ஒருவர் காவலில் வைக்கப்பட்ட மரணம் குறித்து ஹனிபா கருத்து தெரிவித்தார். முன்னதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு சிறையில் இருந்தபோது தான் அனுபவித்த தாக்குதல் தொடர்பாக டத்தோஸ்ரீ அன்வார் கடந்த மாதம் கூறியதையும் அவர் நினைவு கூர்ந்தார். தென் லெபனானில் மலேசிய அமைதி காப்பு படையினர் பாதுகாப்பாக உள்ளனர். தென் லெபனானில் நிலை கொண்டுள்ள மலேசிய அமைதி காப்பு படை மால்பாட் எட்டு ஐந்து சுழியம் ஒன்று ஒன்று உறுப்பினர்கள் சொத்துக்களுக்கு எந்த சேதமும் இன்றி பாதுகாப்பாக இருப்பதாக தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் தெரிவித்தார். இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையே அதிகரித்து வரும் மோதல் காரணமாக ரோந்து அல்லது தளவாட இயக்கங்களை நடத்த வேண்டாம் என்பதோடு அந்தந்த நிலைப்பாட்டில் இருக்குமாறு மால்பட் எட்டு ஐந்து சுழியம் ஒன்று ஒன்று உட்பட லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இடைக்கால படையின் யூனிபில் கீழ் உள்ள அனைத்து அமைதி காக்கும் படையினரும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். பணியாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நிலைமை கட்டுக்குள் வரும் வரை நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறைகளின்படி பதுங்கு குழி பயிற்சிகளை யூனிபில் தலைமையகம் அமல்படுத்தி உள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே கடும் சண்டை. இஸ்ரேல் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு இடையேயான போர் இஸ்ரேல் ஹெஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கு இடையேயான போராக உருமாறியது. தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் சண்டை துவங்கியுள்ளது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழில் தாக்குதல் நடத்தினர். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் மீது இஸ்ரேல் தன் தாக்குதல்களை துவக்கியது.
இதற்கிடையே ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் இருந்து இயங்கும் அந்த நாட்டை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹெஸ்பொல்லா பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல்கள் நடத்தி வந்தனர். இதைத் தொடர்ந்து ஒரு பக்கம் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும் நிலையில் ஹெஸ்பொல்லா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரமாக்கியது. இந்த இரண்டு பயங்கரவாத அமைப்புகளுக்கும் ஈரானின் முழு ஆதரவு உள்ளது. சமீபத்தில் ஹெஸ்பொல்லாவின் தலைவர் ஹசான் நஸ்ரல்லா உட்பட அதன் முக்கிய தளபதிகளை இஸ்ரேல் ராணுவம் அடுத்தடுத்த தாக்குதல்களில் கொன்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பி வகுப்பு மோட்டார் சைக்கிள் லைசென்ஸ் மாற்றத்திற்கான நிபந்தனைகளில் தளர்வு, அந்தோணி லோக் தகவல். மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளுக்கான பி ஒன்று மற்றும் பி இரண்டு வகுப்பு லைசென்ஸ்களை பி பிரிவுக்கு மாற்றுவதற்கான சிறப்பு திட்ட நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தில் பங்கேற்கும் தகுதியை இழந்த தரப்பினர் எழுப்பிய மனக்குமுறல்களின் எதிரொலியாக இந்த நிபந்தனை தளர்வு நேற்று உடனடியாக அமல்படுத்தப்பட்டது என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் குறிப்பிட்டார். மோட்டார் சைக்கிள்களுக்கான பி லைசென்ஸ் பெற விரும்புவோர் பி ஒன்று மற்றும் பி இரண்டு லைசென்ஸ்களை குறைந்தது பத்து ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக புதுப்பித்து வைத்திருக்க வேண்டும் என்பது அந்த நிபந்தனைகளில் ஒன்றாகும் என்று அவர் சொன்னார். இவ்விவகாரம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை கவனத்தில் கொண்டு போக்குவரத்து அமைச்சின் தலைமைச் செயலாளர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லியுடன் விவாதித்து நிபந்தனைகளை தளர்த்தும் முடிவுகளை தாங்கள் எடுத்ததாக அவர் தெரிவித்தார். இதன் வழி பி வகுப்பு லைசென்ஸ் பெறுவதற்கு மோட்டார் சைக்கிளோட்டும் லைசென்ஸ்களை பத்து ஆண்டுகளுக்கு மேல் பயன்பாட்டில் வைத்திருந்தால் போதுமானது. முன்பு அறிவிக்கப்பட்டதைப் போல் தொடர்ச்சியாக புதுப்பித்து வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று அவர் கூறினார்.